வாடி கொஞ்சம் சேர்த்து எனக்கு மானே மாங்குயிலே. ஓடியா ஓடியா ஓடியா. கஞ்சா கேஸ்ல உள்ள தூக்கி போடுவேன் மிரட்டுறாரு சார். ஹாய் நிலா, welcome. வாருங்கள் வாருங்கள்.
ரம்மி சர்க்கிள் மீண்டும் உங்களுக்காக. பரபரப்பான ரம்மி போட்டிகளை ஆடுங்க மற்றும் பெரிய கேஷ் பரிசுகளை வெல்லுங்க. இப்போதே ஆப் டவுன்லோட் செய்யுங்க.
நிலாக்கா சாப்பிட்டீங்களா? ஹாய் உதய் மாம்ஸ், welcome. வாங்க உதய் மாம்ஸ், சாப்பிட்டீங்களா?
நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க.
சூப்பர் ஸ்டார். மாம்ஸ் சாப்பிட்டீங்களா?
கேட்டு பாருங்க.
அம்மம்மா இவர்தான் சூப்பர் ஸ்டாருங்க.
கண்ணு மைனா என்னோட ஆட்டம் எப்படி?
உங்க ஸ்டைலு என்னான்னு காட்டு இப்படி.
நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க.
அம்மம்மா இவர்தான் சூப்பர் ஸ்டாருங்க.
10 எங்க போச்சு? 10 அளவே காணாம நிலாக்கா. 10 தங்கம் வாங்க, welcome.
நேருல நீ பார்த்ததுண்டா வீர சிவாஜி?
நிலாக்கா ஹாய், மச்சான் ஹாய்.
கண்ணு குறி வைக்குது, இப்போ பொறி வைக்குது.
மழை நினைச்சாலே உடம்பெல்லாம் பொங்குது.
கொஞ்சம் நெல்லு, நான் யாரு பக்கா கில்லாடி இல்ல முள்ளு நானு காட்ட போறேன்டி.
10 மாது பட்டு
ஆஹா.
மட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க.
ஹாய்.
10 சாப்பிட்டியா? நோ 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 10 உசுர கூட கேளு தரேன், ஃபேஸ் கேட்காத. இன்னும் இல்ல ரியோ, காலையில 5 மணில இருந்து வேலை. 10 சாப்பிட்டியா? ஏன் 10 என்ன வேலை? சொல்லியிருந்தா ஹெல்ப் பண்ண வந்திருப்பல்ல. வீட்டுல பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலக்கா, இப்பதான் சமையல் பண்ணணும். அரிசி பருப்பு சாதம் பண்ண போறேன்.
சூரக்கோட்டை வாத்தியாரு என்ன நடிப்பு, ஆஹா. தங்க பதக்கம் பாத்தியா?
ஒரு படம் பாத்தீங்க?
அந்த நட என்ன உடை என்ன அசத்திட்டாரு.
வாரியோ வேலை அதிகமா இருக்கு, ஹெல்ப் பண்ணு. இதோ ஓடோடி வர்றேன்.
கண்ணு பாட்ட கேட்டியா?
மச்சான் மச்சான் நீ கொஞ்சம் பாடி காட்டையா.
ஓகே மேடி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால்
அம்மு மாது நான் சாப்பிட்டேன், நீங்க? தாங்காது பூமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
உதய் சாப்பிட்டியா பேபி? 10 நீ என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டாச்சு மை பட்டு. டேய் எதுக்குடா இந்த பாட்டு போட்டு இருக்க? ஏய் சும்மா போட தான்டா. அடுத்த பாட்டு வேற லெவல் வெறித்தனமான song.
This new year, get ready to make your style resolution. The 2025 G smartphone is coming soon.
எனக்கு Uday come baby.
ம், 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 ம். மாதவா ரியோ திட்டாத, எனக்கு கோபம் வரும். ஆமா, 10 மட்டும்தான் திட்டணும்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
உதய் எங்க ஆளை காணோம்? 10 ஓகே.
உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்.
வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடலாம் பாடுவோம். என்ன மச்சான்? சரி, என் மச்சான் வருவாங்க. 10 நீ என்ன சாப்பிட்ட?
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
உதய் தூங்க போயிருப்பா. இதோ உதய் மாம்ஸ் வந்துட்டாரே. டேய், நம்ம பங்காளியில யாரு சாப்பிடு
முன்னால சீருது மயிலக்காடு,
ஏன்டா டேய் கம்முனிடுறா, மாலை வேற போடணும்டா. நான் என்னத்த சாப்பிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் என்னத்துக்கு பொய் பேசுற? உன் வாயில உலக்கைய விட்டு ஆட்ட. பொய்யா பேசி பழகாத. மச்சான் சாப்பிட்டீங்களா? நானும் இப்பதான் சமையல் பண்ண போறேன். அரிசி பருப்பு சாதம் எங்க வீட்டுல. சும்மா இரு மாதவா. ஆடுவோம் பாடலாம் கொண்டாடுவோம் ஆனந்தம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து சிங்கம்.
என்ன 10?
உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.
வாங்கடி வாங்கடி வந்தீங்களா? ஏய் செமையா இருக்கு. இருங்க, நான் அப்படியே வெங்காயம் நறுக்கிறேன். மாப்பிள்ளை சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ரியோ மாலை போட போறேன். நான் குணமா பேசாத. நான் மாலை போடலை, எங்க அண்ணன் போட்டிருக்கிறான். எல்லோரும் மால் கமாண்ட் வைங்க. சொல்லு உதய்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு.
பட்டு நீ என்ன சமையல் பண்ற மச்சான்? நான் சாப்பிடவில்லை.
நாலு பேருக்கு நன்மை செய்த கொண்டாடுவார், பண்பாடுவார்.
ரெண்டு இது காப்பிரைட் விழுந்துருச்சு.
பொன்னாக பலனுக்கு ஊரோடு
அம்மா உதய்க்கு நேத்து கொடுத்த டோஸ் வேலை செய்யுது போல.
சேரும் நம்ம துணையாகும். பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன்,
பட்டு பயமா இருக்கு. Veg biryani, egg gravy. அப்படியா? பட்டு எனக்கு
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.
ஒய் பேபி.
பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.
நேத்து நான் தான் டோஸ் கொடுத்தேன் பட்டு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போய் பேசுறீங்களா? பாருங்க, உனக்கு இல்லாமலா.
Experience seamless investing with Angel One. Open.
அதை எப்படி தனியா தேடுறது? டேய் வாங்கடா.
அரிசி இல்லை எங்க வீட்டுல, சோறு ஆக்கல. என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
என்ன ஆச்சு மாப்பிள்ள?
போனதுன்னா
பட்டு ஆமாமா நான் தான் டோஸ் வாங்கினேன்.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, இது
அப்போ நீயும் எங்க வீட்டுக்கு வா மாது.
இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு
பட்டு கோயம்புத்தூர் வரேன்னா வந்துட்டு போயிட்டியா?
காதல் பண்ணாதீங்க.
மேடி சோறு ஆக்கலையா?
போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
மச்சான் நான் சாப்பிட்டுட்டேன். நிலா ஆமா அக்கா சிலிண்டர் தீர்ந்து போச்சு. அம்மா வெளியில உதய் கெத்து மாதிரி காமிக்காத. நேற்று உதய் கதர்னது எனக்கு தெரியும். வாங்குவதற்கு காசு இல்லை.
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக எண்ண வேணும், பொன்னால கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணும்.
எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம். வா மேடி சாப்பிடவா வீட்டுக்கு. நிலாக்கா என்ன கூப்பிட மாட்டீங்க பாத்தீங்களா? மாது அப்போ தொங்கு.
ஊருல உலகத்துல எங்க கதை போலதும் நடக்கலையா, வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா. மன்மத லீலையை வென்றவர் உண்டோ,
பத்து நீ வா தொங்கலாம். இல்லடியோ அடுத்த வாரம் வரு.
மங்கையில்லாதொரு வெற்றியும் உண்டோ?
வாயை திறந்தாவே பொய் பத்து பைத்தியம்.
மன்மத லீலையை வென்றவர் உண்டோ, மங்கையில்லாதொரு வெற்றியும் உண்டோ? காதல் ஈடேற பாடு ஏன் கூட, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
நிலாக்கா இந்தா வரேன்.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
எதுக்கு ரியோ நீ கோவையில இருக்கியா? ஆமா பட்டு, கோயம்புத்தூர்ல இல்ல பல்லடத்துல இருக்க. அஜிதா ஹாய், அஜிதா வா, welcome. உன்கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் எப்படித்தான் உயிரோட போறான்னு தெரியல எனக்கு. பட்டு
ஆனா பிறந்தா எல்லாரும் பொண்ண அன்பாக என்ன வேணும், வீணா திரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேறென்ன சொல்ல வேணும்.
பட்டு உதய நான் கெட்டி எனக்காக எடுத்து கொடுக்குறேன்.
வாழ்க்கைய ரசிக்கணும்னா பச்சை பொடி வாசனைப்பட வேணும், வாலிபம் இனிக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையில் தொட வேணும்.
அப்பா அப்பா யாரடா சொல்ற?
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
என்னதாப்பா உதய மேடி மேடி சும்மா சொல்றானா?
கண்டது ஆயிரம் காவியம் வரும். கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவியம் வரும். காதல் இல்லாம பூமி ஏது?
அஜிதா உனக்கு எனக்கு பிறந்த நாள் மேடம்.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. வேறு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. உதய மேடி சும்மா சொல்றா.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. வேறு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன?
அடி ரக்கமா கண்ணு. மாப்பிள்ளை போய் சாப்பிடு நிலா, அவன்கிட்ட என்னன்னு கேளு. எனக்கு உதய் கமெண்ட் தெரியல. ஆள் கமெண்ட் இப்பதான் வைக்கிறாரு. மாதவன் என்னாச்சு அஜிதா? மச்சான் நான் பாவம்.
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
சத்தியமா 10 ஆள் கமெண்ட் வை.
சொக்க தங்க தட்ட போல செவ்வரளி மொட்டை போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கன்னிப்புள்ள வச்சுக்கவா வச்சுக்கவா.
வாலிபத்து கண்ணுக்குள்ள வச்சுக்கவா.
வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
லவ் பண்ணுனா அம்மா உதய் மாதிரி பண்ணணும். 10 அப்படியா? வச்சேன் மாது அஜி.
வச்சிக்கவா வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
உதய் உன் மாப்பிள்ள ஹோட்டல் போய் சாப்பிடுவாங்க. உதய் ஆள் கமெண்ட் வை. செங்கரும்பு சார கொண்டு வரவா.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், எந்த வழி வேணும் அள்ளி தருவேன். என்ன கதை வேணும்
உதய் ஆள் கமெண்ட் வை. நிலா நீ ஹாய்.
வழி வேணும் அள்ளி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா
நான் கட்டினது இல்ல வேண்டியதை நீ கேளம்மா.
பொட்டு வச்ச மாது தொட்டுக்கிட்டேன் நானு, நாளை இது திருநாளையா.
பூலோகம் மேலோகம் ஒன்னாக பாப்போமா வா புள்ள ராசாத்தி உன் ஜோடி நானாச்சு. வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
அஜிதா உன் கூட ரியோ பேசினான், உங்க கதை என்னாச்சு? நான் எங்க பேசினேன்? 10 பைத்தியம் அரமெண்டலு.
அஜிதா சிஸ்டர். ரியோ, நீ எத்தனை பேரை கரெக்ட் பண்ணுவ? 10. நான் உன்னையவே கரெக்ட் பண்ணாம இருக்கிறேன். அதுலதே தெரிய வேணாமா நான் நல்ல பையனு. 10 அது புட்டு போச்சு. ஓகே ஹெனி, இன்னைக்கு எஸ்டர்டே உனக்கு தெரியும்ல. மாதவன் சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டல, நீங்க சாப்பிட்டாச்சா? அம்மு மேடம்.
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தெரும்பு போல ஊற வரவா.
சாலுமா.
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தெரும்பு போல ஊற வரவா.
தொட்டு விளையாடு நீ கட்டழகியோடு, தங்கு தடை ஏதும் இல்லை.
வெட்டி வெட்டி பேச கொட்டுதடி ஆசை, நான் தொட்டுக்கிட்ட பாவம் இல்ல.
நிலா, நீ சாப்பிட்டாச்சா?
கைராசி மகராசி எல்லாமே உன் ராசி,
உதய் ஒன்றும் தெரியாத மாதிரி சோவ் பண்ணாது. 10 நம்ம சின்ன புரோக்கர் மாதிரி இருக்கு.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
அப்படியா ரியோ பிச்சா?
போக்கிரிங்க பல்லடக்கி பொறுக்கிகளை மூக்கடக்கி செஞ்சுகளை கண்டவனே மனச கொண்டவனே, சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
10 நான் போய் அப்படி தப்பு பண்ணுவேனா சொல்லு?
சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
நிலாக்கா அவன் பாரு என்னென்ன சொல்றான்னு பாரு. எஸ் உதய், ஈவினிங் தானே போகணும்.
जगले में मुझे 3,35,000 मैं जीत चुका हूँ। मेरा नाम परवीन डाबी है।
என்னம்மா கண்ணு
10 ஓகே, அவன் உன் தம்பி.
சொல்லம்மா கண்ணு,
இருங்க, நான் பாத்திரம் மட்டும் தொலைக்கிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு, என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதி தப்பட்ட பாடு பாத்தியா? யாருக்கும் அஞ்சிடாத சிங்கந்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கந்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
மாப்பிள, நம்மளுக்கு மெசேஜ் வந்துரும் மாப்பிள.
வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்த மீச முறுக்கு. சத்தியத்தை நம்பி லாபம் இல்லே தம்பி, நிச்சயமா நீதி வெல்லும் ஒரு தேதி. உன்னாலதான் அது வேகாது. கொஞ்சம் தானே வெந்திருக்கும், மிச்சம் வேகட்டும். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை. இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பித்தானா விட்டதும் இல்லை.
வந்துட்டேன். ஐயோ. சாரி, குக்கர் விளக்க போயிருந்தேன்.
என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு, என்னம்மா சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
சார சும்மா நான் சொன்னதுக்காக சொல்லாத.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
லைவ் முடிச்சுட்டு கால் பண்ணு.
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன போன போட்டியாட மோதித்தான் பட்ட பாடு பாட்டியாடு. யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம் தான், பாருங்க மங்கிடாத தங்கம் தான்.
வா வா, வந்து தொலை ரியோ. வந்துட்டேன் பத்து, கோச்சிக்காத. நிலா அண்ணி சத்தியமா நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு ஃபேண்டாஸ்டிக்.
Spread my wings to fly. You are my guide in the sky.
10 ரியோவா? அது யாரு? ரியோ நாளைக்கு என் சேனல் லைவ் நைட் 10 மணிக்கு. அப்படியா? 10 மணிக்கா? நான் 8:30 மணிக்கே வந்துடுறேன். 8 மணிக்கே வந்துடுறேன். அஜி 4 o'clock எழுப்பி விடு. 10 நானும் உதய் என் தம்பி மூவி போகிறோம், நீ வரியா? 10 லைவ் எப்படி போகுது? அம்மு நானும் வரேன். 10 நான் கூப்பிட்டு போட்டா? சரி. அஜி யாரோ என்னது மென்டலாட்ட பேசின்னு இருக்கீங்க? 10 ரியோவா இருக்கும். 10 இருக்கேன். ஓகே சாலு, தேங்க்யூடா. அஜி ரியோ லைவ் பண்றியா? லவ் பண்றியா? 10 இந்த கேவலமா சொன்னா தான் எனக்கு வெறுப்பா வரும். நான் கட் பண்றேன். டேய் மாது, நான் ஈவினிங் வரேன்டா. டேய் மாதவ, நான் கட் பண்றேன், எனக்கு வேலை இருக்கு.